விஜயின் கருத்தும் அண்ணாமலையின் விளக்கமும். தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். பொன் ராதாகிருஷ்ணன், நல்லகண்ணு போன்ற இன்னும் நிறைய தலைவர்கள் தேவை. இதைத்தான் நிறைய தலைவர்கள் வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் கூறியுள்ளார். அண்ணாமலை விளக்கம். அப்போது நீங்கள் நல்ல தலைவர் கிடையாது அண்ணாமலை அவர்களே. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஐபிஎஸ் படித்து வெளிநாட்டில் போய் குற்றவாளியெல்லாம் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்திருக்கீங்க. இப்போ பொது வாழ்க்கையில் இருக்கீங்க. நீங்கள் நல்ல தலைவர் கிடையாதா? நல்ல தலைவர்கள் வர வேண்டும் என்று தளபதி விஜய் அவர்கள் சொன்னது, எல்லா துறைகளிலும் நீங்கள் தலைவர்களாக உருவாக வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் அரசியல் துறையில் இருந்தால் காமராஜர் மாதிரி ஒரு நல்ல தலைவராக மாறணும். இல்லை நீங்கள் ஒரு மியூசிக் டைரக்டராக இருந்தால் ஏஆர் ரஹ்மான், இளையராஜா போன்ற தலைவர்களாகணும். இல்லை நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா சுந்தர் பிச்சை கூகுளில் வந்து சிஇஓவாக இருக்கார், அவர் ஒரு தலைவர். அந்த மாதிரி மிகப்பெரிய உயரத்துக்கு நீங்கள் போகணும், தலைமையிடத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு மாணவர்களிடையே சொல்கிறாரு. அவர் வேறு எந்த தலைவர்களையும் குறிப்பிட்டு நீங்கள் இந்த மாதிரி அரசியல் வந்து எல்லாரும் தலைவர் ஆகணும்னு சொல்லலை. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் துறையில் நீங்கள் தலைவர்களாக இருக்க வேண்டும், தலைமையிடத்திற்கு செல்ல வேண்டும்னு சொல்கிறாரு.